வணக்கம் மக்களே, kolappal lifestyle சேனலில் நான் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு போடணுன்றதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பாபநாசம் சொரிமுத்து அய்யனார் கோயில் நம்மளோட குலதெய்வம். ஆடி அமாவாசைக்கு அங்கே போயிருந்தோம். ஸோ அந்த கிளிப்ஸை வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம சேனலில் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் போடணுன்றதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆடி அமாவாசைக்கு நாங்கள் அங்கே போய் 3 நாள் தங்கியிருந்தோம். ரிட்டர்ன் வந்ததே மண்டே தான் கோயம்புத்தூர் ரிட்டர்ன் வந்தோம். ஸோ நான் எடிட் பண்ணிவிட்டு ஃப்ரைடே போடணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட நேம் சோபனா. சாட்டர்டே ரெசிபீஸ்ன்னு சொல்லி ஒரு குக்கிங் சேனலில் என்னோட குக்கிங் வீடியோஸ் நான் போட்டுட்டு இருந்தேன். என்னோட daily lifestyle, kitchen tips, cooking tips இதெல்லாம் போடுறதுக்கு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க சேனல் தான் kolappal lifestyle. இந்த சேனலில் டெய்லி என்னோட routine, lunch box ideas, kitchen tips, cooking tips, என்னோட travel vlog, இந்த மாதிரி நிறையா என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு kolappal lifestyle YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Instagram page kolappal lifestyle follow பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்லாம் ரெகுலராக பார்க்க முடியும். ஆடி அமாவாசைக்கு குலதெய்வம் கோயில் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தோம்ல, 3 நாள் நாங்கள் அங்கே தங்கியிருந்தோம். புதன்கிழமை மார்னிங் 10 o'clock அங்கே போனோம். செவ்வாய்க்கிழமை இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் கிளம்பி திருநெல்வேலி போய் பாபநாசம் போகிறதுக்கு வெனஸ்டே 10 o'clock ஆயிடுச்சு. அங்கே போய் இடம்லாம் செட் பண்ணி டென்ட்டெல்லாம் போட்டு நம்ம செட் ஆகுறதுக்கே ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே எல்லாம் செட் பண்ணிவிட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தூங்கியாச்சு. அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வச்சு ஆடி அமாவாசைக்கு நல்லபடியாக கோயிலில் சாமி கும்பிட்டாச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் 3 நாள் அங்கே வந்து டென்ட்டு போட்டு தங்குனது. ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் அங்கே தங்குறதுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க. சரி, இந்த டைம் நம்ம தங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி டென்ட்டு போடுறதுக்கு நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். ஆனால் அந்த 3 நாள் நல்லா செமையாக இருந்ததுங்க. ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்தது. மொபைல் கிடையாது, நெட்வொர்க் கிடையாது, ஒர்க் ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு, வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரியாதுங்க. ரொம்பவே ரிலாக்ஸாக ஒரு 3 நாள் வந்து அங்கே இருந்தது. அந்த சின்ன டென்ட்டுக்குள்ளே சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டு ஒரே இடத்துல எல்லாரும் தூங்கி எந்திரிக்கிறது ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருந்துச்சு. நாங்கள் ஆடி அமாவாசைக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டு நைட்டு வந்து அங்கே பூ மிதிப்பாங்க, அது எல்லாமே பார்த்துட்டு ஃப்ரைடே வந்து கிளம்பலான்ட்டு இருந்தோம். ஆனால் கிளம்பும்போது நான்வெஜ் சாப்பிட்டு தான் கிளம்பணும்னு சொன்னாங்க. அங்கேயே மட்டன் சிக்கன் எல்லாமே விற்றாங்க. நாங்கள் மட்டன் வாங்கி அங்கேயே குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு ஃப்ரைடே ஈவினிங் அங்கேருந்து டென்ட்டெல்லாம் பிரிச்சுட்டு கிளம்பவே மனசு இல்லாமல் தான் கிளம்புனோம். என்ன பண்ண, நம்ம கிளம்பி தானே ஆகணும். இங்கே நம்மளுக்கு ஒர்க் இருக்குது, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இருக்குது, எல்லாமே பார்க்கணும். அதனால் மனசே இல்லாமல் தான் அங்கேருந்து கிளம்புனோம். நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு 4 to 5 days அங்கே தங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானோட அங்கேருந்து கிளம்பியாச்சு. என்னால் வந்து அங்கே சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. ஃபஸ்ட் டைமு எல்லா இடத்துலையும் மொபைல் கொண்டு போய் என்னால் எல்லா வீடியோவும் ஷூட் பண்ண முடியலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷூட் பண்ணி வீடியோவாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ கோயில் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தடுத்த வர வீடியோஸில் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸோட நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். Kolappal lifestyle YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ்லாம் பார்க்க முடியும். Until bye from Shobana.